அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. இது உங்களுடைய உள்ளங்கையை வைத்துக்கொண்டு எப்படி ஒருத்தரை வசியம் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் எப்படிப்பட்ட நபரையும் உங்கள் உள்ளங்கை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ரொம்ப எளிமையானது, நல்ல பலன் தரக்கூடியது. நம்பிக்கையோடு பண்ணால் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இடது உள்ளங்கையை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. இந்த இடது உள்ளங்கை ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இதற்கு உரிய நாள் உரிய நேரம் எதுவுமே கிடையாது. எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் விரும்பும் நபர் உங்கள் அருகிலே இருக்காங்க, உங்கள் அருகிலே நடமாறாங்கனாக்கா ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியாக அவங்கள நீங்கள் உங்கள் வலைக்குள் கொண்டு வந்து விடலாம். அப்படி இல்லை வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோட்டோவை பார்த்து கூட நீங்கள் பண்ணலாம். இடது உள்ளங்கையில் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரே கை தான். இடது உள்ளங்கையில் ஃபஸ்ட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போட்டு அது பக்கத்தில் ப்ளஸ் போட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் உங்கள் பெயர் போட்டு, அதுக்கு கீழே ஒரு மந்திரம் யா வதுது. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, பெயர்கள்லாம் எழுதினப்புறம் மந்திரம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் பெயர்கள் மாத்திரம் உள்ளங்கையில் எழுதுங்க. உள்ளங்கையை நல்லா மூடிக்கோங்க. இடது கை உள்ளங்கையை நல்லா மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இந்த மந்திரமான யா வதுதுவை 200 முறை நீங்கள் சொல்லணும். 200 டைம்ஸ் சொல்லி முடித்த உடனே இடது உள்ளங்கையை திறந்து அதில் ஊதி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபரை பார்க்க போனாலோ அவங்கக்கிட்ட பேச போனாலோ போகிறதுக்கு முன்னாடி இடது உள்ளங்கையை மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லி இடது உள்ளங்கையை திறந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுனீங்கனாக்கா வெற்றி அந்த இடத்த நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஈஸியான அற்புதமான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எழுதியிருக்கிற பேர் யாருக்கும் தெரியாத மாதிரி எவ்வளோ சின்னதாக எழுத முடியுமோ அவ்வளோ சின்னதாக எழுதுங்க. நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. நீங்கள் விரும்பும் நபர் எங்கே இருக்காருன்னே தெரியலனா கூட பரவாயில்ல, இடது கையை மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி இடது கையை திறந்த உடனே அந்த பெயர்கள் மேலே ஊதி விடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.